Savukku Shankar அவர்களுக்கு தான் இந்த போட்டு கொடுக்குற பழக்கம், காசை வாங்கிட்டு பேசுகிற பழக்கம், ஒருத்தவங்ககிட்ட ஃபேவராக நடக்கிற மாதிரி நடிக்கிற பழக்கம், ஃபேவராக நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்க பக்கம் ஜாலரா அடிக்கிற பழக்கம், தகவல்களை கையில் வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க தேவைப்படலை, அவங்க மேலே வந்து அவங்க நமக்கு இப்போ தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் அவர்கள் மீது மொத்த கேஸ், மொத்த வழக்கையுமே, மொத்த தகவலையுமே போட்டு கொடுக்குற பழக்கம், இது எல்லாமே savukku shankar அவர்களுக்கு தான் இருக்குது. நான் நினச்சதுன்னா, ஆனால் savukku shankar அவர்கள் முந்திரி கோட்டை மாதிரி முந்திக்கிட்டு என்ன பண்ணார்னா, இல்லை இந்த மாதிரி கார்த்திகோட அப்பா வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தாரு, அந்த கடனை அவரோட பையன் தான், அவங்க அப்பா இறந்துட்டாரு, அதனால அவங்க பையன் தான் வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி அதுதான் வழக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்டர்வியூலையும் பேசி வச்சிட்டாரு. அதே மாதிரி இந்த வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, savukku சங்கருடைய ஆதரவாளர், அவரையுமே வந்துட்டு கிருஷ்ணகிரியில் வந்துட்டு காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. பிரதீப் அப்படின்றவர் வந்து ஒரு 25 வயது நடந்த ஒரு சின்ன வாலிபன், அவர் மேலேயே உங்களுடைய தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறீங்கன்னா ஏடிஜிபின்ற மாதிரி ஆளுக மேலே வந்துட்டு நீங்கள் நடத்துகிற தாக்குதல் எந்த அளவுக்கு வக்கரமாக இருக்குது அப்படின்றத வந்துட்டு பல பேர் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பிரதீப் அவர்கள் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் savukku சங்கரை பற்றியோ இல்லாட்டி savukku shankar ஆதரவாளர்களை பற்றியோ எங்கேயுமே விமர்சனம் அவர் பண்ணது கிடையாது. அதே மாதிரி அவர் விமர்சனம் பண்ணாலுமே நியாயமான விமர்சனமாக தான் வச்சிருக்காரு. KR Venkatesh அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பகுதியில் வந்துட்டு அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. பாஜகவினருக்கு வந்து KR Venkatesh அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. இப்படி மரியாதையோடு இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் மீது நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து தரக்குறைவான விமர்சனங்களையும் அவரை மிரட்டுற தோணியில் நீங்கள் பேசுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற பார்வையாளர் எல்லாருக்குமே வந்துட்டு கோபத்தை உண்டாக்கி இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் வந்துட்டு savukku மீடியாவை சேர்ந்த கார்த்திக் அப்படின்றவர், அதாவது savukku மீடியாவினுடைய சட்ட ஆலோசகர், பகுதி நேர சட்ட ஆலோசகர்னு சொல்றாங்க, அவரை வந்துட்டு காவல்துறையினர் வந்து விருகம்பாக்கத்தில் வந்து கைது பண்ணி கூட்டு போயிருந்தாங்க புதுக்கோட்டைக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்களுடைய தீவிர ஆதரவாளரான வேல்முருகன், அதாவது அவர் வந்து ஓசூர்ல இருக்காரு, பெங்களூர்ல ஒரு துணி கடையில் வேலை பார்க்குறதா தகவல் வருது. ஸோ அவரையுமே வந்துட்டு காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணகிரி காவல்துறையினர் கைது பண்ணி ஓசூர் சப்ஜெயிலில் வச்சிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்திருக்கு. அதை தொடர்ந்து லியோ, உங்களுக்கு தெரியும், savukku மீடியாவில் வந்துட்டு இந்த அரசியல் அரட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவாத நிகழ்ச்சியில வந்துட்டு savukku shankar கூட வந்துட்டு பேசிக்கிட்டு இருப்பார்ல லியோ அப்படின்னு ஒரு நபர், அவரையும் வந்து காவல்துறையினர் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு கள்ளக்குறிச்சி காவல்துறையினர் வந்து தேடுறாங்க அப்படின்ற தகவலுமே வந்திருக்கு. இதை தொடர்ந்து முத்தலீஃப் அப்படின்றவர், அதாவது சேனலுடைய சீஃப் எடிட்டர் வந்து அவருடைய பதவியை வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டார், அதாவது வேலையை விட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்துச்சு. ஸோ ஏன் வந்து savukku சங்கரை சுற்றி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது? இது வந்து காவல்துறையினுடைய அத்துமீறலா அல்லது ஆளும் அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி savukku சங்கருடைய கருத்து சுதந்திரத்தை நசுக்க ட்ரை பண்றாங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய பேச்சு பொருளாக மாறிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். savukku shankar அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்துட்டு திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவர்களை விமர்சனம் பண்ணுவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த யுக்தி வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த விதம் வந்து ஒன் சைடடாக இருக்கா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் நேரத்தில் அதிமுகவுக்கு முழுக்க முழுக்க அவர் வந்து சப்போர்ட் பண்ணாரா? அவருடைய savukku media அதிமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகியால் பணம் கொடுக்கப்பட்டு நடத்தப்படுகிறதா அப்படின்ற மாதிரியான பல விமர்சனங்கள் அவர் மேலே வந்துச்சு. இதை தொடர்ந்து அவர் தன்னை ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. ஜேர்னலிஸ்ட்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா ஒரு அரசோ அல்லது அரசு அதிகாரியோ அல்லது ஏதாவது ஒரு நிர்வாகியோ தவறு செய்யும் போது நாகரிகமான முறையில் வந்து அவங்கள வந்து விமர்சனம் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து அழகு. அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை வெளியே எடுத்துட்டு வந்துட்டு மக்கள் மன்றத்தில் வைக்கணும். அதுக்கப்புறம் அவர்கள் தவறை திருத்திக் கொள்வதற்கு அவர்களுக்கான வாய்ப்பை கொடுக்கணும். இதுதான் வந்து ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட்டுக்கு அழகு. ஆனால் savukku shankar அவர்கள் அந்த மாதிரி பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி பண்ணலை. ஏன்னா இவர் வந்து குறிப்பாக வந்துட்டு இவருக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ, இவருடைய பேச்சை யாரெல்லாம் கேட்கலையோ, இல்லாட்டி இவருக்கு ஃபேவராக யாரெல்லாம் நடக்கலையோ அவர்களை எல்லாம் தனியாக டார்கெட் பண்ணி அவர்கள் மீது தனிநபர் தாக்குதல் நடத்துகிற மாதிரி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அருண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காவல் அதிகாரி ஏடிஜிபியாக இருக்கிறார். அவரை வந்துட்டு ஒரு பொம்பளை பொறுக்கி, இவர் வந்து பெண்கள் விஷயத்தில் வீக்கானவர், இவர் வந்து அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் சொல்லிட்டு அவரை தனிப்பட்ட முறையில் வந்துட்டு அவர் மீது இல்லாத பொல்லாத விஷயங்களெல்லாம் சொல்லி ரொம்ப பெரிய அளவில் வந்து விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருந்தாரு. இதை வந்து பார்க்கும்போதே அப்பட்டமாக தெரியுது தனிநபர் தாக்குதல் அப்படின்ட்டு. சரி, இந்த ஏடிஜிபி அருண் அப்படின்றவர் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இவர் உண்மையிலேயே வந்து ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வட்டாரங்கள்ல இருந்து நமக்கு தகவல் வருது. பல அரசியல் விமர்சகர்களும் அவரை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு, இல்லப்பா அவர் நல்ல அதிகாரி தான், ஏன் savukku shankar இந்த மாதிரி அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து ரொம்பவும் நேர்மையா இருக்கிறனால அவர் கூட பணியாற்றக்கூடிய சில அவர் பிடிக்காத சில அதிகாரிகள், உங்களுக்கு தெரியும் ஒரு ஆள் வந்து நேர்மையா இருந்தாருனாலே சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அந்த மாதிரி பிடிக்காத சில அதிகாரிகள் savukku shankar அவர்கள்ட்ட வந்துட்டு தவறான விஷயங்களை சொல்லும்போது இவர் அந்த சோர்ஸை வந்து வெரிஃபை கூட பண்ணாம தவறான தகவலை ட்விட்டர்லையும் சரி யூடியூப்ல வந்துட்டு இன்டர்வியூலையும் சரி இப்படியே பச்சையா வந்து போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதனால ஏடிஜிபி அருண் அவர்கள் கோவப்பட்டாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு தனிநபரை நீங்கள் தாக்கி பேசும்போது, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாருக்குமே கோவம் வரதான் செய்யும். நானாக இருந்தாலும் கோவம் வரும், நீங்களா இருந்தாலும் கோவம் வரும். அந்த மாதிரி இவர் வந்து ஒரு உயர் அதிகாரி, அது மட்டும் இல்லாமல் நேர்மையான ஒரு அதிகாரி, அதனால இவருக்கு இன்னும் கோவம் வரதான் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஸோ இவர் வந்து இந்த இவங்க அரெஸ்ட்டுக்கு பின்னாடி இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா மேபி இருக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் அப்படின்றவர் வந்துட்டு விருகம்பாக்கத்துல இருந்து புதுக்கோட்டைக்கு காவல்துறையினர் அழைத்து போறாங்க. அப்ப என்ன விஷயம், எதுக்காக, என்ன வழக்கு அப்படின்றது யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறம் விஷயம் தெரிய வருது, இவர் ஏதோ வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. ஆனால் savukku shankar அவர்கள் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு என்ன பண்ணார்னா, இல்லை இந்த மாதிரி கார்த்திக்கோட அப்பா வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தாரு, அந்த கடனை அவரோட பையன் தான், அவங்க அப்பா இறந்துட்டாரு, அதனால அவங்க பையன் தான் வந்து இப்ப கட்டிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி அதுதான் வழக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்டர்வியூலையும் பேசி வச்சிட்டாரு. ஆனா அப்படி ஒரு வழக்கை வந்து காவல்துறை கூட எதிர்பார்க்கவே இல்லை. இவர் சொன்னதுக்கு அப்புறம் அப்படி ஒரு வழக்கு இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ அந்த வழக்கையும் அவங்க சேர்த்திருக்காங்க. ஸோ கார்த்திக் மீது இரண்டாவதாக பதியப்பட்ட இந்த வழக்குக்கு முழுக்க முழுக்க காரணம் savukku shankar அவர்கள் தான். அவர் தான் எடுத்து கொடுத்திருக்காரு பாயிண்ட் எல்லாம், இந்த மாதிரி இன்னொரு வழக்கு இருக்கு அதை விட்டுட்டீங்களேன்ற மாதிரி எடுத்து கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் சொன்னீங்க பாத்தீங்களா, savukku shankarுடைய ஆதரவாளர், அவரையுமே வந்துட்டு கிருஷ்ணகிரியில வந்துட்டு காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பைக்ல போயிட்டு இருந்தாராம், பின்னாடி வந்த ஒரு 3-4 பேர் வந்து அவர் பைக்கை இடிச்சிட்டாங்களாம். உடனே இவர் இறங்கி அவங்க கூட பிரச்சனை பண்ணாரு, அதனாலதான் அவர் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. உண்மையிலேயே அவர் வந்து அப்படிதான் பண்ணாரா அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் நம்மகிட்ட கிடையாது. ஆனால் அவர் மீது பதியப்பட்ட வழக்குகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருமையில் பேசுதல், ஆபாசமாக பேசுதல், கொலை மிரட்டல் விடுதல் அப்படின்ற மாதிரியான வழக்குகள் கீழே தான் அவரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த வேல்முருகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savukku shankar அவர்கள் என்ன சொன்னாலும் முட்டு கொடுக்கறதுக்கு, அதாவது அவர் வந்துட்டு ரைட் சைடு கை காமிச்சா இப்படிதான் சரி, லெஃப்ட் சைடு கை காமிச்சா இதுதான் சரி, நடுநிலைமைனா அதுதான் சரி, இல்லை அதிமுக வந்து ஆட்சி அமைக்கணும்னா அதிமுக தான் உண்மையில ஆட்சி அமைக்கணும்ன்றது. savukku shankar எதை கை காமிச்சாலும் இந்த ஈ அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் ஈ அடிச்சு ஒருத்தர் பேப்பர்ல வச்சாங்கன்னா இவர் ஈயை பிடிச்சி அடிச்சு இப்படி பேப்பர்ல வைக்கக்கூடிய கேரக்டர்ல இருக்கிறவர் தான் இந்த வேல்முருகன் அப்படின்ற நபர். இவரை வந்துட்டு சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய பலருமே எச்சரிச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, savukku shankar வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இஷ்டத்துக்கு பணத்தை வாங்கிட்டு நம்மாச்சும் பேசுவாரு, நீனும் அவருக்கு வந்துட்டு நீ வந்து சப்போர்ட் பண்ணனா, அந்த ஆளுக்கு நீ சப்போர்ட் பண்ணனா உனக்குமே ஏதாச்சும் பிரச்சனை வரும் தம்பி, நீ அதனால எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல ரொம்ப நாள் ஆக்டிவா இருக்கக்கூடிய பல முக்கியமான ஆளுகள் வந்து அட்வைஸ் பண்ணாங்க அவருக்கு. ஆனா இவர் வந்து எதையுமே கேட்கல. எனக்கு என்னுடைய தலைவன் வந்து savukku shankar தான், அதனால நான் அவர் என்ன சொன்னாலும் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரு. இப்போ அவர் மீது காவல்துறையினர் வந்து வழக்கு பதிஞ்சு ஓசூர் சப்ஜெயிலில் அவர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த லியோ அப்படின்ற நபருமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவருடைய தோழிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததாகவும், அதனால அவங்க தோழியை வந்துட்டு புகார் கொடுக்க சொல்லி காவல்துறையினர் கட்டாயப்படுத்தினதாகவும் ஒரு தகவலை வந்துட்டு savukku shankar அவர்கள் சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே வந்துட்டு இவர் வந்து அவர்களோட தோழிட்டு வந்து ஏதோ பணத்தை வாங்கியிருக்காரு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஏமாத்திருக்காரு அப்படின்ட்டு பல விஷயங்கள் வந்துட்டு சமூக வலைத்தளத்துல savukku shankarுக்கு எதிராக போய் எழுதக்கூடியவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அவரையுமே கள்ளக்குறிச்சி காவல்துறையினர் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறதா தகவல் வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் இடையில வந்துட்டு ஒரு பெரிய இடி விழுகிற மாதிரி முத்தலீஃப் அப்படின்றவர் வந்துட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும் அவரை. அவர் வந்துட்டு என்னுடைய பதவியிலேருந்து நான் வேலையை விட்டு வெளியே போறேன், எனக்கு இந்த பதவி வேணாம், நான் இதுலேருந்து நான் எஸ்கேப் ஆயிடுறேன், வரிசையாக வழக்கு போட்டுட்டு இருக்காங்க, என்னாலெல்லாம் அதெல்லாம் சமாளிக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவரும் கிளம்பிட்டாரு. அது போக savukku shankar அந்த savukku மீடியாவினுடைய ஓட்டுநர் வந்து செல்வம் அப்படின்றவரையுமே வந்து காவல்துறையினர் வந்து விசாரிக்கிறதாகவும் தகவல் வந்துச்சு. ஸோ இப்படி பிரச்சனைகள் மத்தியில் வந்துட்டு savukku shankar அவர்கள் தன்னை தானே திருத்தி கொண்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா திருந்தி கொள்ளவே இல்லை. சமீபத்தில் நடந்த ஒரு இன்டர்வியூல கூட வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய சேனல் வந்துட்டு பிரதீப் அப்படின்றவர் வந்துட்டு நம்ம சேனலுடைய சிஇஓ, அவர் வந்துட்டு அதிகமான விஷயங்களை நிறைய விஷயங்கள் வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் அவர் வந்து யாரையுமே தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினது கிடையாது விமர்சனம்ன்ற பேர்ல. ஸோ அவரை வந்துட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, மீம் போட்டு அரெஸ்ட் பண்ணும்போது நான் தான் வந்து பிரதீப் வந்து காப்பாற்றி விட்டேன், அதுக்கப்புறம் அந்த பையன் வெளியே போயிட்டு பெரிய ரவுடி ஆயிட்டான், அதாவது குறிப்பாக KR Venkatesh அப்படின்ற ஒரு நபர் கூட சேர்ந்துட்டு பெரிய ரவுடி ஆயிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை பொத்தாம் பொதுவாக வந்து ஒரு தனியார் ஒரு சேனல்ல வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அப்படின்றவர் வந்துட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும், வெளியே savukku மீடியாலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து தனியாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி அவருக்கான ஒரு ட்ராக்ல அவர் போய்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஒரு பிரதீப் அப்படின்றவர் வந்து ஒரு 25 வயது நடந்த ஒரு சின்ன வாலிபன், அவர் மேலேயே உங்களுடைய தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துறீங்கன்னா ஏடிஜிபின்ற மாதிரி ஆளுக மேல வந்துட்டு நீங்க நடத்துற தாக்குதல் எந்த அளவுக்கு வக்கரமா இருக்கு அப்படின்றத வந்துட்டு பல பேர் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பிரதீப் அவர்கள் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் savukku Shankarஐ பத்தியோ இல்லாட்டி savukku shankar ஆதரவாளர்களை பத்தியோ எங்கேயுமே விமர்சனம் அவர் பண்ணது கிடையாது. அதே மாதிரி அவர் விமர்சனம் பண்ணாலுமே நியாயமான விமர்சனமாக தான் வச்சிருக்காரு. ஆனால் அவரையுமே இந்த விஷயங்கள்ல வந்துட்டு யாரை எப்படி விமர்சனம் பண்ணணும்னு தெரியாம தலைக்கு பைத்தியம் ஏறி கிறுக்கு பிடிச்சி என்ன பண்றோம்னு தெரியாம அடிக்கிற வெயில சூடு ஏறி என்ன பண்றோன்னே தெரியாம இஷ்டத்துக்கு கண்ணில் படுறவங்க மனசுல தோன்றவங்க எல்லாருமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு savukku shankar அவர்கள். குறிப்பா பிரதீப் அவர்கள் மீது வந்து இவர் வந்து விமர்சனம் வைக்கும்போது savukku shankar அவர்கள் வந்து ரவுடி பையன் ஆயிட்டான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கும்போது சில விஷயங்களை சொல்றாரு. உளவுத்துறையை வந்து இவரை பயன்படுத்தி பல தகவல்களை வந்துட்டு, அதாவது savukku shankar கூட அந்த பிரதீப் இருந்தார்ல, அதனால வந்து இவர் மூலமா பல உளவுத்துறையை வந்து பல தகவல்களை வந்து வாங்கிட்டு பழிவாங்கும் நடவடிக்கை வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சாரு. பிரதீப் அவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர். அவர்கிட்ட நான் பேசும்போது தெளிவாக அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. savukku shankar அவர்களுக்கு தான் இந்த போட்டு கொடுக்குற பழக்கம், காசை வாங்கிட்டு பேசுகிற பழக்கம், ஒருத்தவங்ககிட்ட ஃபேவராக நடக்கிற மாதிரி நடிக்கிற பழக்கம், ஃபேவராக நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்க பக்கம் ஜால்ரா அடிக்கிற பழக்கம், தகவல்களை கையில் வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க தேவைப்படலை, அவங்க மேலே வந்து அவங்க நமக்கு இப்போ தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் அவர்கள் மீது மொத்த கேஸ், மொத்த வழக்கையுமே மொத்த தகவலுமே போட்டு கொடுக்குற பழக்கம், இது எல்லாமே savukku shankar அவர்களுக்கு தான் இருக்குது. நான் நினச்சதுன்னா savukku shankar அவர்கள் யார் யார்கிட்ட பழகுறாரு, யார் யார்கிட்ட அவருக்கு தொடர்பு இருக்கு, எல்லாத்தையுமே காவல்துறை முதல் முதல்ல என்னை கைது செய்து என்னை மிரட்டும் போதே நான் சொல்லியிருக்க முடியும். ஆனால் நான் அப்போதையும் சொன்னது கிடையாது, இப்பவும் சொல்ல மாட்டேன். இப்போ நான் ஒரு சேனல் நடத்துறேன், என்னுடைய சேனல் அது டைம்ஸ் ஆஃப் தமிழ்நாடும் இதை பற்றி எங்கேயும் பேச போகிறது கிடையாது. இந்த மாதிரி கேவலமான தரங்கட்ட செயலை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அஃபிஷியலாகவே வந்துட்டு ஒரு லெட்டர் பேடில் வந்துட்டு அஃபிஷியலாக அவருடைய ட்விட்டர் பக்கத்துலையுமே போட்டிருக்காரு, அஃபிஷியலாக என்கிட்டயுமே சொல்லியிருக்காரு. உங்களுக்குமே தெரியும் அவருடைய பேச்சு, அவருடைய நடத்தை எல்லாமே நீங்களும் பார்த்து ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கீங்க, உங்களுக்கும் தெரியும் இது வரைக்கும் அவர் எந்த ஒரு விமர்சனத்தையும் அவர் மீது வச்சது கிடையாது அப்படின்றது. ஸோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு சந்தேகம் வந்திருக்கும், பிரதீப் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினால தான் நீ வந்து இந்த வீடியோ போடுறியா அப்படின்ற மாதிரி இருக்கும். அவர் பிரதீப் அவர்கள் மீது மட்டும் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தல, ஏடிஜிபி அருண் அவர்கள், திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் சேர்ந்த முக்கிய நிர்வாகி, நாம் தமிழர் கட்சியவே விமர்சனம் பண்றாரு. அது போக கம்யூனிஸ்ட் கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, அது குறிப்பாக வந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜாதி ரீதியிலான, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்குல சமூகத்தை சேர்ந்தவர்களையுமே வந்து அவர் தனிப்பட்ட முறையில் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி விமர்சனங்களை அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா மற்ற ஜேர்னலிஸ்ட்டுமே இந்த இப்போ எல்லா ஜேர்னலிஸ்ட்டுமே இந்த மாதிரி தான்ப்பா அப்படின்ற ஒரு முடிவுக்கு மக்கள் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா KR Venkatesh அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவினுடைய ஒரு மாநில நிர்வாகி, அவர் ஓபிசியினுடைய மாநில நிர்வாகி. அவரை வந்துட்டு தனிப்பட்ட முறையில் அவரையும் தாக்குதல் நடத்துறாரு. இவர் வந்து விமர்சனன்ற பேரில் அவரை வந்துட்டு மிரட்டுற தோணியில் வந்துட்டு சிறைக்கு நீங்கள் செல்லணுமா அப்படின்றதும், நான் வந்து முதல்வரையே பார்த்துட்டு வந்துட்டேன், முதல்வரே என்கிட்ட அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாரு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடிலாம் அவர் வந்து வளர ஆரம்பிக்கிறாரு. KR Venkatesh அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பகுதியில் வந்துட்டு அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. பாஜகவினருக்கு வந்து KR Venkatesh அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. இப்படி மரியாதையோடு இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் மீது நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து தரக்குறைவான விமர்சனங்களையும் அவரை மிரட்டுற தோணியில் நீங்கள் பேசுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற பார்வையாளர் எல்லாருக்குமே வந்துட்டு கோபத்தை உண்டாக்கி இருக்கு. அதனால தான் இப்போ savukku shankar அவர்கள் மீது இந்த காவல்துறை இந்த மாதிரி வழக்குகள்லாம் போடும்போது யாருமே வந்து அவங்களுக்கு குரல் கொடுக்கல. ஏன்னா அவர் பண்றது ஃபுல்லாக அயோக்கியத்தனம் அப்படின்றத வந்து எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்கள் மீது ஒரு 23 வழக்குகள் தமிழகம் முழுவதும் அங்கங்கிருந்து பதிவு செய்யப்பட்டு CSR போடப்பட்டு அதை FIR மாற்றி அவரையும் கைது செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு. KR Venkatesh அவர்கள் மீது நீங்க வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினதும், பிரதீப் மீது தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினதும், ADGP Arun அவர்கள் மீதும் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறதும், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த seeman அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள், இடும்பவனம் கார்த்தி அவர்கள், இவர்கள் தொடர்ந்து இவர்கள் மீதெல்லாம் நீங்கள் நடத்தக்கூடிய தனிப்பட்ட தாக்குதல், அது மட்டும் இல்லாமல் திமுகவை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மு.க. அழகிரி அவர்களுடைய மகன் அவர்கள், முதல்வர் அவர்கள், இவர்கள் மீது இருந்து நீங்க வந்து விமர்சனம்ன்ற பேர்ல தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறீங்க. ஒருத்தவங்களை ரவுடி பையன் சொல்றது, ஒருத்தவனை பொம்பளை பொறிக்குன்னு சொல்றது, ஒருத்தவன் போதைக்கு அடிமையாயிட்டான்னு சொல்றது, ஒருத்தவன் இஷ்டத்துக்கு அவன் விருப்பப்படி தான் ஆட்சியை நடத்துறான், அப்படி இஷ்டத்துக்கு இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்க சொல்றீங்க. இப்படி சொல்லும்போது இது எப்படி விமர்சனமா இருக்க முடியும்? நீங்க நியாயமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னா, ஒரு கனிம வள கொள்ளை நடக்குது, இதுக்கு வந்து நான் குரல் கொடுக்குறேன்னு நிற்கிறதோ, அல்லது விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அதனால நான் குரல் கொடுக்குறேன், அதனால என்னை காவல்துறை என்பது வழக்கு பதிவுன்னா கண்டிப்பா எல்லாருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நடத்தியது எல்லாமே தனிப்பட்ட முறையில தனிநபர் தாக்குதலை தான் நடத்திட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற கேள்வியை இந்த காணொலியில வச்சுட்டு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இது குறித்து உங்களுக்கு பல பேருக்கு பல சந்தேகங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய சந்தேகங்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. அதற்கும் நாங்கள் பதிலளிக்க தயாராக இருக்கிறோம். நன்றி.